இப்பொழுது உதிரிகள் தான் அரசியல் செய்கின்றார்கள். உதிரிகள் பெட்டிகளையும் மதுபான சாலைக்கான அனுமதி சீட்டுகளையும் வேறு பல விடயங்களையும் அனுகூலங்களையும் பெற்றுக்கொண்டு கட்சி மாறுகின்றார்கள். எந்த நேரம் யார் எந்த கட்சியில் இருப்பார் என்று தெரிய அளவுக்கு இலங்கை அரசியல் சிதிலமடைந்துள்ளது. இலங்கையில் இனிமேல் பலம் வாய்ந்த பாராளுமன்றம் வராது. ஏனென்றால் இலங்கையில் இருந்த பாரம்பரியமான பலம் வாய்ந்த கட்சிகள் அனைத்தையும் சிதிலமாக்கி இல்லாமலே உடைத்து விட்டார்கள் தென்னிலங்கையில். அதுதான் வடகிழக்கிலும் நடந்தது தமிழ் கட்சிகளுக்கு. இது ஒரு மிக துல்லியமாக திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி. கேஸ் சிலிண்டர் அந்த சின்னமே ஒரு செய்தியை சொல்லுகின்றது. மக்களை பயமுறுத்தி மக்களை துன்பியல் நினைவுக்குள் வைத்திருந்துதான் தான் ஆட்சி செய்ய வேண்டும். தேசிய இன பிரச்சனை பற்றி எதுவும் பேசாதவர், இனவாதி இல்லை என்று சொல்லி பலராலும் வர்ணிக்கப்படுகின்றவர். அவர் மிக அழகாக நாசூக்காக ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார். அவர் தன்னுடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தேரவாத பொருளாதாரம் என்ற ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார். அதற்கு முன்பு நடந்த ஒரு மகாநாட்டில், பௌத்த துறவிகளோடு நடந்த மகாநாட்டில் பௌத்த சங்கங்கள் நாட்டை வழிநடத்துவதற்கு தங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இலங்கை ஒரு தேசிய இன பிரச்சனையினால் சீரழிந்து போயுள்ளது, சீரழிக்கப்பட்டுள்ளது என்ற விடயம் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒரு சிறிய சொல்லு கூட இல்லை. இலங்கையினுடைய முக்கியமான ஒரு தருணத்தில் இப்பொழுது இருக்கின்றோம். ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஒரு போட்டி. சில அரசியல்வாதிகள் தென்னிலங்கையில் பேசுவது போன்று ஜனநாயகத்தை மீட்டெடுப்பது அல்லது இலங்கையை இன்னும் ஒரு பாதையில் புதிய பாதையில் கொண்டு போவது போன்ற பல வார்த்தை பிரயோகங்கள், சொல்லாடல்கள் எல்லாம் வருகின்றன. இப்பொழுது முக்கியமாக பிரதானமாக இந்த களத்தில் இருக்கின்ற பிரதான போட்டியாளர்கள் என்று நாங்கள் அறியப்படக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தற்போதைய ஜனாதிபதியாக இருப்பவர் ஒரு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்றார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் போட்டியிடுகின்றார். அதே போன்று இன்னும் ஒரு வேட்பாளர் அவர்களுக்கு சமமாக போட்டியிடக்கூடியவர்களாக தென்னிலங்கையில் கருதப்படுகின்ற ஒருவராக அனுரகுமார திசாநாயக்கா மக்கள் விடுதலை முன்னணியின் சார்பில் போட்டியிடுகின்றார். முப்பத்தி ஒன்பது போட்டியாளர்கள் தென்னிலங்கையில் தமிழ் பொது வேட்பாளர் உட்பட விண்ணப்பங்களை கொடுத்து நியமன பத்திரங்களை தாக்கல் செய்தாலும் இந்த மூன்று பேர், அதை விட திலித் ஜெயவீர ஹெல உரிமையிலிருந்து, அதுபோன்று போராட்ட முன்னணியிலிருந்து, அதே மாதிரி எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளர், ஏனைய மூன்று வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களையும் நாங்கள் ஏன் இங்கு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், இதுவரையும் தமிழ் மக்களின் பிரதான கட்சி என்று கூறப்பட்ட தமிழரசு கட்சி பொது வேட்பாளர் சம்பந்தமாகவோ இந்த தேர்தல் சம்பந்தமாகவோ ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் நாங்கள் இந்த பிரதான மூன்று வேட்பாளர்களுடைய வேட்பு மனுக்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற நாளில் இருந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்பிருந்தே அவர் பேசுகின்ற விஷயம் தன்னுடைய சவால் இலங்கையை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்தல், அதை விட வேறு எந்த ஒரு கனவும் தனக்கு இல்லை, அது தன்னால் தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் முடியாது என்பதும் தனக்கு தெரியும். எனவே ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையினுடைய சுதந்திர தினம் நூறாவது வருஷத்திலாவது நாங்கள் அப்படி வரக்கூடிய போல தான் அதுக்கான ஆரம்ப வேலைகளை செய்துவிட்டு போகலாம் என்று சொல்லியும் நாற்பத்தெட்டாம் ஆண்டுகளில் அப்படி ஒரு மாற்றம் வந்தால் அதை காணுவதற்கு நாங்கள் இருக்க மாட்டோம் என்று கூட அவர் கூறியிருந்தார். அவர் அவருக்கு வேறு எந்த தெரிவையும் தான் வேறு எந்த பிரச்சனையையும் முன்னுரிமையாக கொள்வதற்கு தனக்கு தயா தான் தயாராக இல்லை என்பதை மிக தெளிவாகவும் வெளிப்படையாகவும் சொல்லியிருக்கின்றார். அதேவேளை தான் ஜனாதிபதியாக இருந்த கடந்த இந்த ரெண்டு வருடங்களில் கூட அரசியல் அமைப்பில் ஏற்கனவே சேர்க்கப்பட்ட விடயங்கள், தேசிய இன பிரச்சனை சார்ந்து தமிழ் மக்களுக்கு சார்பாக செய்யப்பட்ட சில விடயங்கள், குறிப்பாக பதிமூன்றாவது திருத்தம், மாகாண சபையில் சட்டம் அல்ல வேறு இன்னொரு விடயங்கள், இவைகளை கூட நிறைவேற்றுவதற்கு அவர் தயாராக இருக்கவில்லை. அமரர் ரா சம்பந்தன் தன்னுடைய கடைசி மூச்சு வரை ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து ஏதாவது சாதகமான விடயங்கள் செய்து காட்டப்படும் என்று நம்பியிருந்தார். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. ரா சம்பந்தனுடைய இறுதி பிரியாவிடை நிகழ்ச்சிகளிலும் கூட வந்து இதை ஏதாவது செய்ய வேண்டும், நான் அவருக்காக வேண்டி என்று கூட சொல்லியிருந்தார். எதுவுமே நடக்கவில்லை. ஏற்கனவே அரசியலமைப்பில் இருப்பதை நிறைவேற்றுவதற்கு ஒரு நிறைவேற்று ஜனாதிபதியினால் செய்யக்கூடிய காரியங்கள்னு சொல்லி ஒன்றும் புதிதாக இல்லை. சட்டங்களை உருவாக்க வேண்டுமோ அல்ல அப்படி ஒன்றுமே இல்லை. அவர் சரியாக உத்தரவு போட்டால், உரியவர்களுக்கு உத்தரவு போட்டால் நடக்க வேணும். ஆனால் அது எதுவுமே நடக்கவில்லை. ஏன் அந்த விடயங்களை அவர் முடிவெடுக்க மாட்டான்றதுக்கு அல்ல இன்னும் பல காரணங்கள் அல்ல உதாரணங்கள் இருக்குது. கல்முனையில் தமிழ் மக்கள் கேட்கின்ற ஒரு தமிழ் பிரதேச செயலாளர் பிரிவு. கல்முனை புராதனமாக தமிழ் பிரதேசமாக இருந்தது. இஸ்லாமிய மக்களுடைய சனத்தொகை விரிவாக்கம் காரணமாக, முஸ்லிம் மக்களுடைய சனத்தொகை விரிவாக்கம் காரணமாக அந்த அந்த விகிதாசாரம் மாறியது. அதை வைத்துக்கொண்டு இப்போ கல்முனையில் ஒரு பெரும்பான்மையாக முஸ்லிம் மக்களை கொண்ட ஒரு பிரதேச செயலகம் ஒன்று இயங்குகின்றது. அதன் கீழ் இல்லாமல் தாங்கள் தனியாக இருக்க வேண்டும் என்று அங்குள்ள தமிழ் மக்கள் கேட்கின்றார்கள். நியாயமான கோரிக்கை. ஆனால் அதனை ஏற்றுக்கொள்வதற்கோ அங்கீகரிப்பதற்கோ இஸ்லாமிய முஸ்லிம் மக்கள் தயாராக இல்லை. இது ஒரு அரசியல் ரீதியான விடயம். இந்த விடயத்தை போராடி சம்பந்தன் ஐயா, சுமந்திரன் ஐயா, எல்லா ஐயாக்களும் போயிருந்து அவரோட கதைச்சு இந்த செய்கின்றோம், ஒரு அவருக்கு உடனடியாக ஒரு கணக்காளரை நியமித்து நிதி ரீதியான விடயங்களை அந்த பிரதேச செயலகத்துக்கு கையளிக்கணும், ஏற்கனவே இருக்கின்ற அந்த தற்காலிக பிரதேச செயலகத்தை கையளிக்கின்றோம், விரைவில் பிரதேச செயலாளரை போடுகின்றோம்னு சொல்லி மிக கோலாகலமான அறிவிப்புகள் எல்லாம் வந்தது. இந்த அறிவிப்புகள் எல்லாமே காணாமல் போனது, ஒன்றுமே நடக்கவில்லை. மிக அண்மையில் கூட ஜனாதிபதியிடம் யாரோ கேட்டபோது அவர் சொன்னார், ஒரு முஸ்லீம் தரப்பு அரசியல்வாதியை சொல்லி நாங்கள் அவரிடம் கேட்க வேணும், அவரோட கதைச்சு போட்டு தான் செய்ய வேணும் என்று. அந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்கின்றது. மட்டக்களப்பில் இந்த மாதவனை மயிலத்தமடு என்கின்ற இடங்களில் உள்ள மேய்ச்சல் திரைகளை அபகரிக்கின்ற விஷயம், அத்துமீறி சிங்கள குடியேற்றவாதிகள் குடியேறுகின்ற விஷயம், இராணுவமும் ஏனைய சக்திகளும் அங்கு ஆதிக்கம் செலுத்தி தமிழ் மக்களை போக விடாமல் இருக்கின்ற விடயம் போன்ற விடயங்கள் பல நிலைமைகளில் எடுக்கப்பட்டு கடைசியாக ஜனாதிபதி தேர்தல் செயலகத்தில் கூட கூட்டம் வைக்கப்பட்டது. அவர் நாம் முதலாவது அவர் அத்துமீறி குடியேற அவ்வளவு பேரையும் வெளியேற்றுகின்ற சொல்லி உத்தரவு போட்டு பார்த்தார். எதுவுமே நடக்கவில்லை. மாறாக அவர் மட்டக்களப்புக்கு போன போது அவர் வருகின்ற பாதையில் இந்த இந்த மேய்ச்சல் துறை சம்பந்தமாக போராடுகின்ற தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள், இருந்தார்கள் என்பதற்காக அவர்கள் மீது வழக்கு தொடுத்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போனதுதான் மிச்சம். எனவே அவர் எதையுமே செய்ய தயாராக இல்லை. அண்மையில் தமிழ் அரசியல்வாதிகளை சந்தித்த அவர் சொல்லியிருந்தார், அரசியலமைப்பில் உள்ள விஷயங்களை எல்லாம் நான் செய்வேன், அதற்கு மேல் நீங்கள் சமஷ்டி பற்றியோ அல்லது வேறு விடயங்கள் பற்றி பேசுவதாக இருந்தால் எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த பாராளுமன்றம் அமையுமாக இருந்தால் அதனூடாக நாங்கள் பேசி பார்க்கலாம் அல்லது சிந்திக்கலாம் என்று. இலங்கையில் இனிமேல் பலம் வாய்ந்த பாராளுமன்றம் வராது. ஏனென்றால் இலங்கையில் இருந்த பாரம்பரியமான பலம் வாய்ந்த கட்சிகள் அனைத்தையும் சிதிலமாக்கி இல்லாமலே உடைத்து விட்டார்கள் தென்னிலங்கையில். அதுதான் வடகிழக்கிலும் நடந்தது தமிழ் கட்சிகளுக்கு. இது ஒரு மிக துல்லியமாக திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி. இப்பொழுது உதிரிகள் தான் அரசியல் செய்கின்றார்கள். உதிரிகள் பெட்டிகளையும் மதுபான சாலைக்கான அனுமதி சீட்டுகளையும் வேறு பல விடயங்களையும் அனுகூலங்களையும் பெற்றுக்கொண்டு கட்சி மாறுகின்றார்கள். எந்த நேரம் யார் எந்த கட்சியில் இருப்பார் என்று தெரியாத அளவுக்கு இலங்கை அரசியல் சிதிலம் அடைந்துள்ளது. எனவே இங்கு ஒரு ஒரு உறுதியான கொள்கையுடைய அரசியல்வாதி என்று யாருமே இனிமேல் எதிர்காலத்தில் பாராளுமன்றத்துக்கு வரப்போவதில்லை. பலமான பாராளுமன்றம் இருக்க போவதில்லை. அந்த சாதனையில் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கும் கணிசமான பங்கு உண்டு. எனவே எதிர்காலத்தில் என்றுமே ஒரு பலமான பாராளுமன்றம் வராது என்று சொன்னால் பிற அந்த விடயங்கள் பேசக்கூடிய விடயங்களாக இருக்காது. இந்த பின்னணியில் தான் அவர் இப்பொழுது கூறியுள்ள விடயம் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை எடுக்க வலிக்கிறது. அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை எடுக்க முன்பு அவருடைய சின்னம், அவருடைய சின்னத்தின் தெரிவு பற்றி ஒரு விடயம் இருக்கின்றது. அவர் தெரிந்தெடுத்த சின்னம் சமையல் எரிவாயு கலன், கேஸ் சிலிண்டர். அந்த சின்னமே ஒரு செய்தியை சொல்லுகின்றது. மக்களை பயமுறுத்தி மக்களை துன்பியல் நினைவுக்குள் வைத்திருந்துதான் தான் ஆட்சி செய்ய வேண்டும். இந்த சின்னத்தை பார்க்கின்ற மக்கள் மீண்டும் தங்களுக்கு ஒரு சின்ன இருண்ட யுகம் வரக்கூடாது என்பதற்காக ரணிலை போட வேண்டும் என்ற செய்தியை அவர் சொல்ல வலிக்கின்றார். மக்களோடு நேராக நேர்கணியத்தில் பேசவில்லை அவர். அவருடைய செய்தி அதுதான். அவர் வெளிப்படையாக சொல்லுகின்றார், நான் வராவிட்டால் உங்களுக்கு நரகம், என்னை தெரிவு செய்யாவிட்டால் பெட்ரோல் ஆயிரம் ரூபாய்க்கு போகும். இதெல்லாம் மக்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி பணிய வைக்கின்ற விடயங்கள். ஆரோக்கியமா ஒரு தேசத்தின் எதிர்காலம் பற்றிய கனவுகள் பற்றியோ அல்லது தொலைநோக்குகள் பற்றியோ அதுகள் எதுவுமே பேச தயாராக இல்லை. இத்தகைய நிலைமையில் அவர் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் ஐந்து நியமங்கள் சொல்கின்றார். வரியை குறைப்பேன், விலையை குறைப்பேன், வேலை வாய்ப்பை உருவாக்குவேன். அவர் கூறிக்கொண்டு வந்த விடயங்கள் எல்லாமே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தான். இலங்கை ஒரு தேசிய இன பிரச்சனையினால் சீரழிந்து போயுள்ளது, சீரழிக்கப்பட்டுள்ளது என்ற விடயம் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒரு சிறிய சொல்லக்கூட இல்லை. எனவே அவர் அந்த விடயத்தை முற்றாக மறுத்துள்ளார். தான் மறந்து போனதாக சொல்லவில்லை, அவர் மறுத்துள்ளார். எனவே அவர் வென்று வரும்போது அவர் சொல்வார், எனக்கு மக்கள் அதற்குரிய ஆணை தரவில்லை, தனியே பொருளாதாரத்துக்கான ஆணை மட்டும்தான் தந்திருக்கின்றார்கள், இந்த ஐந்து வருடத்தில் நான் அதைத்தான் செய்வேன் என்று அவர் தெளிவாக சொல்லுவார். இந்த விடயங்கள் ஏனைய விடயங்கள் பேசுவதற்கு தனக்கு நேரம் இல்லை என்று சொல்லுவார். எனவே அவரை கொண்டு இங்கு எதுவுமே நடக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அதே வேளையில் தேசிய இன பிரச்சனை பற்றி எதுவும் பேசாதவர், இனவாதி இல்லை என்று சொல்லி பலராலும் வர்ணிக்கப்படுகின்றவர், அவர் மிக அழகாக நாசூக்காக ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார். அவர் தன்னுடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தேரவாத பொருளாதாரம் என்ற ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார். அதற்கு முன்பு நடந்த ஒரு மகாநாட்டில், பௌத்த துறவிகளோடு நடந்த மகாநாட்டில் பௌத்த சங்கங்கள் நாட்டை வழிநடத்துவதற்கு தங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். அதனை தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கொண்டு வந்து ஒரு தேரவாத பொருளாதாரம் ஒன்றை கட்டியெழுப்புவேன் என்று சொல்லி, இம்மட்டினாலும் நாங்கள் இறக்குமதி சார்ந்த ஒரு பொருளாதாரத்தில் இருந்தோம், அதனை நாங்கள் மாற்றி ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி பர்மா, தாய்லாந்து, இந்தோனேசியா போன்ற நாடுகளை, தேரவாத பௌத்தம் உள்ள நாடுகளை உதாரணம் காட்டியிருக்கின்றார். அதன் மூலம் அவர் தேரவாத பௌத்தத்தின் சார்பாகத்தான் இருக்கின்றேன் என்ற விடயத்தை செய்தியாக சிங்கள மக்களுக்கு சொல்லியிருக்கின்றார். எனவே இவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை கொண்டு இலங்கையின் இனப்பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான எந்த வாய்ப்புகளையும் நாங்கள் நம்புவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். எனவே இனிமேல் நாங்கள் எங்களுடைய அரசியல்வாதிகள் இந்த சப்பக்கட்டு கட்டுவதற்கு தயாராக இல்லை. ஏனைய இரண்டு பேர் சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா. அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் என்ற கட்சி வந்து தென்னிலங்கையில் கிராம மட்டங்களில் கடுமையாக வேரூன்றி இருக்கின்றது என்று அறியப்படுகின்றது. ஆனாலும் அவர்கள் தங்களுடைய அண்மைக்கால வரலாற்றில் ஒரு பிரதேச சபைகளை கூட வென்று தங்கள் பொறுப்பில் எடுத்து ஏதோ ஒரு சாதனை அடைவு மட்டங்களை அவர்கள் கூறுகின்ற சமூக புரட்சியை உருவாக்கினார்கள் என்றால் இல்லை, அவர்களால் செய்ய முடியவில்லை. தங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்திய ஒரு பிரதேசத்தை, ஒரு மாவட்டத்தை எடுத்து அல்ல ஒரு உள்ளூராட்சியை எடுத்து ஒரு புரட்சிகர மாற்றத்துக்கு கொண்டு வந்து காட்டியிருந்தால் அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் ஓரளவிற்கு நம்பக்கூடியதாக இருக்கும். ஆனால் சாத்தியமே அற்று போனது. இந்தியாவில் புதுடெல்லியில் கெஜ்ரிவால் திடீரென்று வெளியில வந்தவர் வெற்றியடைந்தார். அந்த வெற்றியடைந்த வேகத்திலே சில விடயங்களை சாதிக்க வழிகிட்டார். சில இடங்களில் விழுந்தார், ஆனால் மீண்டும் எழுந்தார், தன்னை கட்டமைத்தார். அதெல்லாம் ஒரு மிக குறுகிய காலத்துக்குள் நடந்து கொண்டே போனது வேகமாக. ஆனால் மக்கள் விடுதலை முன்னணியை பொறுத்த அவர்கள் நீண்டகால வரலாற்றை கொண்டவர்களை, பெரிய படையணியை கொண்டவர்கள். எனவே அவர்கள் காலத்துக்காக காத்திருக்க வேண்டிய தேவையே இல்லை. ஆனால் வெறும் வார்த்தைகள் கூட நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் வந்து தாங்கள் சொல்லுகின்ற விடயங்களை செய்வார்களா என்பதை விட சாதிப்பார்களா என்றது கூட மிக கடினமான கேள்வி. ஆனால் இங்கு ரெண்டு மூன்று விடயங்களை நாங்கள் பார்க்க முடியும். ஒன்று, அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்து தாங்கள் ஏதோ ஒரு இலங்கையை ஒரு புரட்சிகரமான மாற்றத்துக்கு கொண்டு வரப் போகின்றோம் என்பது போல பேசுகின்றார்கள். எந்த அளவிற்கு அவர் கல்வியில் மாற்றம் கொண்டு வர வேண்டும், சிந்தனையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும், மனோபாவத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும், அப்படி பல விடயங்களை பேசுகின்றார்கள். நல்ல விடயம், கட்டாயம் கொண்டு வரத்தான் வேண்டும். ஆனால் இலங்கையில் இந்த வேரூன்றி போயிருக்கின்ற இனப்பிரச்சினை சம்பந்தமான இந்த அணுகுமுறை பார்வையை மாற்றுவதற்கு தங்களால் எந்த அளவிற்கு இயலும் என்ற விடயத்தை அவர்கள் பேசவில்லை. அவர்களை தொட்டு பார்க்கவே இல்லை. இனப்பிரச்சனைக்கு தீர்வாக ஒரு அத்தியாயத்தை சேர்த்திருக்கின்றார்கள். ஆனாலும் அவர்கள் இதனுடைய ஆழத்தையும் இந்த மூல வேர்களையும் தொடுவதற்கான எந்த ஒரு வாக்குறுதியையும் எந்த மாற்றத்தையும் அவர்கள் கூறவில்லை. அவர்கள் இலங்கையர்கள் என்ற ஒரு சொல்லுக்கூடாக எல்லாவற்றையும் கடந்து போக முயற்சிக்கின்றார்கள். இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த இலங்கையர்கள் இப்ப அமெரிக்காவில் எல்லோரும் அமெரிக்கர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அமெரிக்காவில் இன்றும் இந்த நிறவரியும் அந்த வேறுபாடுகளும் எல்லா விடயங்களும் கூர்மையடைந்துதான் இருக்கின்றன. அதுக்கு எதிரான போராட்டங்கள் கடுமையாக இருந்து கொண்டே இருக்கின்றன. அமெரிக்காவில் எல்லோரும் நாங்கள் we are Americans என்று சொல்றதுக்காக அங்கு அந்த அந்த விடயங்கள் இனவரியும் இனப்பாகுபாடும் ஏனைய விடயங்களும் இல்லை என்று யாருமே வாதிட முடியாது. இலங்கையில் அதைவிட கூர்மையாக இருக்கின்ற இந்த இனமுரண்பாடு, அந்த இனமுரண்பாடை ஏற்றுக்கொண்டு அந்த இனங்களுக்கு இடையிலுள்ள அடையாளங்களை அங்கீகரித்து கொண்டு போவதும் தான் இலங்கையுடைய செழுமையான எதிர்காலத்துக்கும் பாதுகாப்பான எதிர்காலத்துக்கும் முக்கியமானது. அவர்கள் தங்களுடைய விஞ்ஞாபனத்தில் கூறுகின்றார்கள், எங்களுடைய மரபுகள் அந்த விடயங்களை எல்லாவற்றையும் மிக நவீன முறையில் பாதுகாக்க வேண்டும் என்று. அங்கு ஒரு விடயத்தை மிக நாசுக்காக தொடுகின்றார்கள். இலங்கையின் பாரம்பரியம், வரலாறு போன்ற விடயங்களை தாங்கள் எவ்வாறு கையாளுகின்ற விடயத்தில் நவீன முறையில் கையாளுவார்கள் என்று சொல்லுகின்றார்கள். எனவே அது என்ன சொல்லுகின்ற பாரம்பரியம் என்றால் பௌத்த பாரம்பரியம், சிங்கள பாரம்பரியம் என்ற விடயங்களை சொல்லுவார்கள். அவர்கள் அந்த விடயங்களை மிகவும் அதாவது இனிப்பு பூசின ஒரு நஞ்சாகத்தான் அவர்கள் தருகின்றார்கள். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வருகின்ற ஒரு வெளிநாட்டு பேரென்றால் இந்தியா. ஒரு இடத்தில் அது மிகவும் பிராந்தியத்தின் சமாதானம், அமைதி, பாதுகாப்பு என்று சொல்லி பொதுவாக சொல்லியிருந்தால் நல்ல விடயம். அவர்கள் அந்த இடத்தில் அனுரகுமார திசாநாயக்காவை டெல்லிக்கு கூப்பிட்டு கதைத்ததனுடைய நன்றி கடனை காட்டியிருக்கின்றார்கள். இந்தியாவின் பாதுகாப்பு உட்பட என்று சொல்லி ஒரு இடத்தில் தெளிவாக இந்த பேரை பாவித்திருக்கின்றார்கள். எனவே அதன் மூலம் இந்தியாவை ஏதோ ஒரு வகையில் சமாதானப்படுத்துவதற்கு அல்ல மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு அல்லது ஏதோ ஒரு வகையில் ஏமாத்தலாமான்னு யோசிக்கிறதுக்கோ தெரியவில்லை போட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இலங்கையின் பிரச்சனையை தேசிய பிரச்சனையாகவும் தேசிய இனங்களை அங்கீகரிக்கின்ற அடையாளங்களோடு அங்கீகரிக்கின்ற அவர்களுக்கு சமத்துவம் கொடுக்கின்ற பிரச்சனையாகவும் வெளிப்படையாக இந்த இடத்திலும் சொல்லவில்லை. எனவே இந்த அவருடைய இதுவும் ஒரு நம்பகரமானதோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமே இல்லை. அதே வேளையில் அவர்கள் பொருளாதாரத்தில் பல மாற்றங்களை செய்வோம் என்று சொன்னார்கள். ஆரம்பத்தில் சொன்னார்கள், நாங்கள் வந்தால் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன்கள் அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் மாற்றுவோம் கொள்வோம் என்று செய்திகள் கூறுகின்றன. அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கின்றார், சர்வதேச நாணய நிதியம் செய்த ஒப்பந்தங்கள் எல்லாம் இலங்கை அரசாங்கத்துடன் செய்யப்பட்டது, ரணில் விக்ரமசிங்காவுடன் அல்ல. ரணில் விக்ரமசிங்க என்ற தனிப்பட்ட நபருடனோ அல்ல ஒரு மனிதனோடோ இல்லை, எல்லாமே இலங்கை அரசு என்ற கட்டமைப்புடன் செய்யப்பட்டது. எனவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அவற்றை மாற்ற மாட்டோம், அது எங்களுடைய கடப்பாடு என்று சொல்லி இன்று வெளிப்படையாக செய்ததன் மூலம் அவர்கள் தாங்கள் இதுவரையும் சொன்ன கோட்பாடுகளிலிருந்து அந்த நிலைகளிலிருந்து வழகி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றபடிக்கு அவர்கள் போட்ட அந்த விஞ்ஞாபனம், தேர்தல் விஞ்ஞாபனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீலங்கா என்ற சொல்லை எடுத்து விட்டு அதை நீங்கள் இன்னும் ஒரு நாட்டின் பேரை போட்டாலும் பொருந்தும். அந்த அளவிற்கு மிகவும் புலமை வார்ந்ததாக ஒவ்வொரு பிரிவுகளையும் தேடி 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 மிக நுணுக்கமாக ஆய்வு செய்திருக்கின்றார்கள். எழுதப்பட்ட முறை மிகவும் நிபுணத்துவம் வாய்ந்ததாக நிரம்ப புலமையாளர்களிருந்து ஒவ்வொரு துறை சார்ந்தும் பிரித்து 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 எழுதியிருக்கின்றார்கள். இதுவரையும் தங்களிடம் ஆட்சியில் தாங்கள் இருக்கவில்லை என்ற குறை இல்லாமல் இருக்க வேண்டும் அந்த விஞ்ஞாபனம் என்பதற்காக விஞ்ஞாபனத்தை மிக தெளிவாக விரி விரிவாக எழுதியிருக்கின்றார்கள். அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அது நடைமுறையில் எந்த அளவுக்கு அவர்களால் செய்ய முடியும் என்பது அவர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தெரியும். என்று சொன்னால் எந்த அளவுக்கு கெஜ்ரிவாலுக்கு கூட அதே விஷயம்தான் நடந்தது. புதுடெல்லியில் ஆட்சிக்கு வந்த நகரசபையில் ஆட்சி எடுத்த பிறகு விழுந்தார். வந்த பிறகு அவருக்கு தெரியும் அதில் சவால் என்னன்ட்டு. இதுதான் அங்குள்ள பிரச்சனை. அடுத்து சஜித் பிரேமதாசா. சஜித் பிரேமதாசா விஞ்ஞாபனத்தில் பெருசாக பேசாவிட்டாலும் கூட தான் தன்னை சுற்றி ஒரு புலமை வாய்ந்தவர்களையும் முன்னாள் இராணுவ தளபதியையும் பல பேரையெல்லாம் சேர்த்து வைத்திருக்கின்றார். ஆனால் இதுவரையும் எந்த பதவியில் இருந்தும் எந்த சாதனைகளும் செய்ததாக மக்களின் நம்பிக்கையை பெறக்கூடியதாக இருந்ததாக இல்லை. அவர் சொல்லுகின்றார், இந்த பதிமூன்று அரசியல் அமைப்பில் இருக்கிற இந்த பதிமூன்றை காணி போலீஸ் அதிகாரம் கூட எல்லாவற்றையும் தருவேன். அவருக்கும் கூட இலங்கையினுடைய இனப்பிரச்சனையின் தாற்பயம் முழுமையாக விளங்கவில்லை என்றுதான் நான் கூற முடியும்.